கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய நல்ல பெயரிலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடற பண்ணினீர்கள், லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். Stumbling, இடறல்கள். ஆண்டவருடைய தனித்தன்மைகளை விவரிக்கிற பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இறைவனுடைய படைப்புகள் இடறல் அற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் மட்டுமல்ல, இடறல் பண்ணுகிற மக்களை தவிர்த்து நிற்க வேண்டும். பாருங்கள், இங்கே மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, இப்போதும் ஆசாரியர்களே, இந்த கட்டளை உங்களுக்கு உரியது. என்ன கட்டளை? நீங்கள் கேளாமலும் என் நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படி இதை சிந்தியாமலும் இருந்தால் நான் உங்களுக்குள்ளே சாபத்தை அனுப்பி உங்கள் ஆசீர்வாதங்களையும் சாபமாக்குவேன். ஆம், நீங்கள் அதை சிந்தியாமற் போனதினால் அவைகளை சபித்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆசாரியர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன? இறைவனுடைய வார்த்தையை கேட்டு இறைவனுடைய மகிமையை அவருக்கு கொண்டு வர வேண்டும். அந்த கொண்டு வருகிற காரியங்களிலே நாம் மாறும் பொழுது ஆண்டவர் மாற்றத்தை கொண்டு வருகிறார். பாருங்கள், அழகான வார்த்தை, லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டு. என்ன லேவியின் உடன்படிக்கை? ஜீவனும் சமாதானமும். ஜீவனும் சமாதானமும். இது ஜீவனும் சமாதானமும் என்கிற உடன்படிக்கையை நிறைவேற்ற மறந்த லேவியர்கள், ஆசாரியர்கள் இறைவனுக்கு உகந்தவர்கள் இல்லை என்று வேதம் சொல்கிறது. We are not having any right to give the wrong teaching. ஆனா இவங்க கேட்காம போனதுனால பாருங்கள், நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடற பண்ணினீர்கள். சிலர் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, வியாக்கியானம் பண்ணும் பொழுது அலகோரிக்கல் இன்டர்பிரேஷன் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன வார்த்தைக்கும் ஒரு கருவை கண்டுபிடித்து அதை வைத்து பேசிக்கொண்டே போவார்கள். அதுல உண்மையின் ஆழமும் உண்மையின் சத்துவம் இல்லாதபடிக்கு அது மாறி போகும். இங்கே இவர்கள் தாங்கள் மாறினது மட்டுமல்ல, மற்றவர்களையும் மாற்றுகிற மக்களாய், தடம் புரளச் செய்கிற மக்களாய் அவருடைய வாழ்வு நிலை அங்கே காணப்படுகிறது. சாட்சியின் தனித்தன்மை அங்கே கெட்டு போயிற்று. ஆழம் எப்படி ஆயிற்று என்று சொன்னால், the spiritual become a ritual. Spiritual become a ritual. ஒரு சடங்காய் மாறிற்று. ஆனால் அந்த ரிச்சுவல்ல ஸ்பிரிச்சுவல் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஆன்மீகம் இல்லாத ஒரு ரிச்சுவல், சடங்கு மட்டுமே சாரமுள்ளதாய் நிற்கிறது. ஆனால் ஆண்டவர் அந்த மாற்றத்தை தான் இங்கே சொல்லுகிறார், நீங்களோ வழியை விட்டு விலகி. அன்புக்குரிய விசுவாசிகளே, நான் சடங்கை பின்பற்றுகிறவனாய் காணப்படுகிறேனா அல்லது ஆன்மீகத்தை பின்பற்றுகிறவனாய் காணப்படுகிறேனா? என் ஆண்டவருடைய அழைப்புக்கு கொடுப்போம். இறை ஆசியோடு இறைவனை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நலங்கள் மேன்மைகள் கர்த்தாவே எங்களை தொடரட்டும். நாங்கள் வழி விலகாத வாழ்க்கைக்கு நேராக எங்களை திருப்பி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.